தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தற்போதே தயாராகி வருகிறது. குறிப்பாக மாற்றுக் கட்சிகளிலிருந்து பிற கட்சிகளுக்கு இணைபவர்களும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் அமமுக கட்சியின் முக்கிய நிர்வாகி ஒருவர் EDAPADI PALANISAMY முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் தற்போது முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தேர்தல் நெருங்குவதால் அதிமுகவிலிருந்து விலகிச் சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்றும் புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் EDAPADI PALANISAMY மூத்த நிர்வாகிகளுக்கு அசைன்மெண்ட் வழங்கியுள்ளாராம். மேலும் இந்த நிலையில்தான் தற்போது அதிமுகவிலிருந்து விலகிய முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமார் மீண்டும் கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.